ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலை சித்தனை நல்மதிகொண்டு வாழ்த்த நல்மதி கொடுத்து ரிஷிகளை உருவாக்கிய நல் ரிஷிமதியாய் யாம் வாலை பால திரிபுர சுந்தரியாய் நல்வடிவெடுத்து வந்தமர்ந்தோம் வளர் நூல்தனிலே சித்தனே. நல்நிலையாய் வரம் கொடுக்கும் சித்தன் நீ அகத்தியன் வளர் நூல்தனிலே யாம் வாளை வந்தமர்ந்தவுடன் பழிக்கின்றான் பழிகாரி வந்துரைத்தால் பழித்துவிடும் என்று உரைக்கின்றோம் உண்மையாய் ஊர்ஜிதமாய் வாழ்த்ததோடு நல்வாழ்த்துதலோடு வரநிலைகள் நீர் கொடுக்கின்ற வரநிலைகளை அகமகிழ்வோடு எடுத்து வாழ்த்த ஏடுதனில் வந்தமர்ந்தோம் யாம் பால திரிபுர சுந்தரியாய் நல்மதி கொடுக்கும் ரிஷிமதியாய் என்றுரைத்து சித்தனே. ரிஷிமதியாய் யாமிருக்க உம்மை நாடுவோர்களுக்கு நல்மதி கொடுக்கின்ற சித்தனே, நிம்மதியையும் கொடுக்கின்ற சித்தனே. ஆனால் தாம் ரிஷி போன்ற ஞானத்தை அடைந்திருக்கின்றோம் என்று அகங்காரம் கொண்டு வருவோர்களுக்கு நல் அகந்தையதை அளிக்கின்ற மிதி கொடுத்து ஞான மிதி கொடுத்து அவர்களை ஞானத்தால் மிதித்து அவர் அஞ்ஞானமதை அகற்றி உண்மையான ரிஷியின் ஞானமதை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ரிஷியின் மதிகொண்டு வாழ வைக்கின்ற சித்தனை நீர் வாழை என்று ரிஷிமதியாய் வாழ்த்துகின்றோம் யாம் வாழை. பேராற்றல் கொண்டு உம்மோடு யாமிருக்க உம்மை தமக்குள் வைத்திருப்போர்களோடு யாம் அமர்ந்திருக்கின்ற வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவசபையது சிவகூரை தலமாயிருக்க அச்சிவகூரை தலமதில் இரவும் பகலும் எப்பொழுதும் ஒளியது பொருந்தி இருக்க அவ் ஒளி பொருந்திய தலமதில் இரவும் பகலாக ஒளிர்கின்றவாறு கைங்கரியம் செய்கின்றவர்களுக்கு வாழ்க்கையது என்றும் பகலாகவே பேரொளி கொண்டு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனாய் உம் அருள் வடிவில் அவர்களுக்கு ஒளி பொருந்திய வாழ்வது கிடைக்கின்ற அருள்வரம் அது கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எம் மகவிற்கு அருள் பாதுகாப்பது வேண்டும். எம் சந்ததியில் இருக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும் நல் பாதுகாப்பு வேண்டும். அது எவ்வாறு பாதுகாப்பு வேண்டுமென்றால், அந்நரசிம்மன் ஓர் பாலனை காக்க வந்தான் அல்லவா அவன் அழைத்த நிலைக்கு, அதுபோன்று எம் குழந்தை அழைக்கின்ற நேரமெல்லாம் வாலை சித்தன் நல் பாதுகாப்பை வழங்க வேண்டும், அதற்கு ஓர் நிலை வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற மாந்தர்களுக்கு அந்நரசிம்மனின் நாளாய் விளங்குகின்ற ஏகாதசி நல்நாள்தனிலே நல்நிலையாய் பூஜை கரிங்க கைங்கரியங்களை ஏற்று நடத்துவோர்கள் சந்ததிகளில் இருக்கின்ற அனைத்து குழந்தைகளும் அவர்கள் பெரியவர்களாக வளர்ந்த பொழுதும் அவர்களை குழந்தைகளாகவே பாவித்து அந்நரசிம்மன் அவர்களோடு அருள் காவலிடுகின்ற வரம் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். ஒருவன் வினையது கழிய வேண்டும், அது எவ்வாறு கழிய வேண்டும்? ஆழம் உண்டவன் அமிர்தமது கடைகின்ற பொழுது வந்த ஆழகாலத்தை அவன் நொடிப்பொழுதில் உண்டு அழித்தது போல் எம் வினைதனை வாலை சித்தன் உண்டு அழிக்க வேண்டும் என்று அவா கொள்கின்ற மாந்தர்கள் இன்று அம்மேருவாய் இருக்கின்ற ஓம் சிவசபைதனிலே மேருவாய் இருக்கின்ற இயல்பு கொடிமரமும் நற்கொடிமரமும் இணைந்து நின்றால் எவ்வளவு உயரம் இருக்குமோ அவ்வளவு அடி உயரத்திற்கு நிகரான உணவு கைங்கரியங்களை அன்னதான நிலைக்கு வழங்குகின்றவர்களுக்கு அருள்நிலையாய் அந்நிலை கரைவதற்குள் அவர்கள் வினையது கரைந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் ஒருவன் தமக்கிருக்கின்ற கடனது அகல வேண்டும், தம்முடைய கடன் சுமை பொருளாதார நிலையில் இருக்கின்ற அந்நிலைகள் மாற வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற பொழுது அவன் வேண்டா நிலையில் சிவமகா வாலை சித்தன் வாய் திறந்து வேண்டா நிலைதனில் சிவசபைதனிலே அக்குபேரனின் அருள் வடிவும் அன்னபூரணியின் திருவடிவும் இணைந்திருக்கின்ற அன்னதான கூடமதில் மிக எளிதாக கரைகின்ற பொருள்தனை அன்னதான நிலைக்கு கைங்கரியமாக கொடுக்கின்றவனின் வினையது அவன் கொடுத்த அப்பொருள் கரைவதற்குள் அவனுடைய பொருளாதார நிலையது உயர்ந்து நிற்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று யாம் வாழையாய் வாழ்த்துகின்றோம். பலிகாரி அவள் உரைத்தால் பலிக்குமென்று உரைத்தான் சித்தன், அது உண்மையென்று அறிவிக்க அரு அகமகிழ்வோடு ஒவ்வொரு கணங்களும் முண்டி அடித்து கொண்டு வர வாழையவள் இன்னும் முடிக்கவில்லை என்று யாம் அறிவித்து உரைக்கின்றோம் சித்தனே நல்நிலையாய்.
சிவசபைதனிலே அனிதினமும் நித்திய பூஜைகள் வருங்காலங்களில் நடக்கவிருக்கின்ற காலங்கள் நெருங்கி கொண்டிருக்க அந்நிலை ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொருவன் ஏற்று நடத்துகின்ற பொழுது அவன் குடியது உயர்ந்து நிற்கின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் தற்சமயம் நிகழ்கின்ற சஷ்டி திருநாள் ஏகாதசி வாசி முழுமதி நல்நாள்களில் ஒவ்வொரு பூஜை கைங்கரியங்களையும் அன்னதான நிலைகளையும் ஒருவரோ இருவரோ வேண்டுதல் நிலை கொண்டு நல்நிலையாய் சிவமகா வாலை சித்தனிடம் வேண்டுதல் வைத்து எமக்கு இது நடக்க வேண்டும், அதற்கால் இதனை நாங்கள் செய்கின்றோம் என்று ஒருவர் இருவர் பல நபர்கள் கூட இணைந்து ஓர் கைங்கரியம் அன்று அப்பூஜையோடு இணைந்த அன்னதான நிலைக்கான கைங்கரியம் அதை செய்கின்ற பொழுது எத்தனை நபர் வேண்டி எத்தனை நபர் கூட்டமாக இல்லது ஒருவர் தனியாக நின்று செய்தாலும் அந்நிலைகள் அவர்கள் வேண்டிய நிலை அம்மண்டல நாளுக்குள் அந்நிலைகளெல்லாம் நல்நிலையாய் அவர்கள் செய்த அத்திதி நாளிலிருந்து ஓர் மண்டல நாளுக்குள் அவர் வேண்டிய நிலைக்கான நல்நிலைகள் நடந்தேறுகின்ற வரம் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் தம் உடல் எடையது கூட வேண்டும், யாம் நல் திடகாத்திர பலம் கொண்டு நடக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற பொழுது அவன் எவ்வளவு எடைதனில் அவன் உடல் இருக்க வேண்டும் என்று அவா கொள்கின்றானோ அவ்வளவு எடைக்கான அன்னதான கைங்கரியங்களை செய்கின்ற பொழுது அவ் அன்னதானத்திற்கு அவன் செய்த நிலையது கரைவதற்குள் அவ்வுடல் எடை அவனுக்கு அதிகரித்திருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த வாழை சித்தனே நீர் வாழி என்று பால திரிபுர சுந்தரியாய் வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் எம் வினைகள் அது ஏதென்று உரைக்க இயலாது, ஏதென்றும் கேட்க இயலாது. நூலில் கேட்டால் நூல் தாங்கிய சீடனுக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்ற நிலைதனில் வினைகளை கேட்காமல் பதுங்கியிருந்து கேட்கா நிலைதனில் சித்தனவன் அகற்றி விடுவான் என்று அதீத நம்பிக்கை இருக்க அது நிச்சயமாய் நடந்தேறி கொண்டிருக்கின்ற பொழுதும் அது விரைவாக நடந்தேற வேண்டுமென்றால் அனுதினமும் நித்தியமும் உம் சிவகூரைதனிலே அணையா ஜோதியாய் அணையா ஓமகுண்டமாய் எரிகின்ற நிலைக்கு நல்நிலையாய் எரிவூட்டும் நிலைதனை கொடுக்கின்றவன் அது ஒரு முறையேனும் ஊற்றி எரிக்கின்ற பொழுது அவன் வினைகள் வேண்டா நிலைதனில் அவை அகன்று விடுகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் எம் தேகமதில் இருக்கின்ற அகங்கார நிலைகள் அழிய வேண்டும். அறிந்து செய்த பாவம், அறியா செய்த பாவம் அனைத்து நிலைகளும் அழிய வேண்டும். அது எம்முடைய குலம் அது செய்த அனைத்து பாவமும் அழிய வேண்டும் என்ற நிலை கொண்டு வருவோர்களுக்கு நல்நிலையாய் அன்னதான கைங்கரியங்களோடு அல்லதேல் உம் சிவசபைதனிலே வெண்ணெய் பிரியனாக பத்தவதாரத்தில் ஒருவனாக இருக்கின்ற அப்பரந்தாமனின் அருள்வடிவாய் இருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ணனின் பிரியமாய் இருக்கின்ற அவ்வெண்ணெய்தனை அவனவன் அவன் உடலெடைக்கு நிகரான வெண்ணெய்தனை உமக்கு கைங்கரியமாக சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளில் அதனை அவன் எடைக்கு நிகரான வெண்ணெய்தனை கொடுக்கின்ற பொழுது அவன் வினைகள், அவன் இதுவரை செய்த பூர்வ ஜென்ம வினைகள் அனைத்தும் அவ்வெண்ணெயது கரைவது போல் மிக எளிதாக கரைகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர்வாழி என்று யாம் வாழை வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் ஒவ்வொரு நிலைகளும் நீர் உயர்நிலையாய் கொடுத்து கொண்டிருக்க அவர்கள் வினைகள் உம்மை நாடுவோரின் வினைகள் குறைவதற்கான புண்ணிய அடிப்படை நிலைதனையும் கொடுத்திருக்க அப்புண்ணியத்தை வைத்து மீண்டும் ஒருவன் தீய வழிக்கு செல்லாது நல் புண்ணியங்கள் செய்கின்ற பொழுது அவன் வினைகளையும் அவன் எளிமையாக அனுபவித்து நல்நிலையாய் உயர்நிலைகளை பெறுகின்ற அருள் வரமது நீர் கொடுத்திருக்கின்றீர். ஆனால் எமக்கு ஆகமம்தான் வேண்டும், அப்பொழுதுதான் உம்மை நம்புவோம் என்றால் அவனவன் அவனவன் எடைக்கு நிகரான பொருள்தனை சிவசபையின் சிவபூஜைகளுக்கும் அருள்நிலையாய் நடக்கின்ற அனைத்து திதி பூஜைகளுக்கும் கொடுப்பானாயின் அந்நிலைகள் விரைவாக நடந்தேறுகின்ற நல்நிலைதனை கொடுக்கின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் பேரானந்த நிலையது வேண்டும், அது எம் குலத்திற்கு வேண்டும். எம் குலம் இதுவரை செய்த பாவங்கள் சென்றுவிட வேண்டும், எமக்கு நல்நிலை கிட்ட வேண்டும். எமக்கு அடுத்து வருகின்ற எமது சந்ததிகள் எவ்வித தீய வழிக்கும் செல்ல வேண்டாம் என்ற நிலைக்கு இருக்கின்ற மாந்தர்கள் யாவரும் உம்மோடு இருக பற்றியிருக்க வேண்டும். அவர் சந்ததி சந்ததிகளும் சிவமகா வாலை சித்தனின் சீடர்களாக நூல்தாங்கிய சீடர்களாகவும் வள வருகின்ற அருள் வரமதை நீர் சூட்சமமாக கொடுத்திருக்க அந்நிலைகள் நிகழ நிகழ்ந்தேறுவதற்கு எமக்கு ஒரு ஆகமம் வேண்டுமென்று வேண்டி நிற்கின்ற மாந்தர்களுக்கு நல்ல ஆகமமாய் சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளுக்கு பொன்னடிகளை பரிசளிக்கின்ற மாந்தர்கள் அது நல்நிலையாய் நல் மனம் கொண்டு செய்கின்ற பொழுது அப்பொன்னடிகள் சிவமகா வாலை சித்தனின் திருமகா பொன்னடிகளில் அவை சிறு அணுவாக அமைகின்ற பொழுது அந்நிலைகள் நிச்சயமாக நடந்தேறுகின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று பொன்வாழையாய் பால திரிபுர சுந்தரியாய் வாழ்த்துகின்றோம். அருள்நிலையாய் வீரமது வேண்டும், எம் குலத்திற்கு வீரம் வேண்டும், எம் குலத்தில் இருக்கின்ற அனைவரும் இனி பிறக்கவிருக்கின்ற சந்ததிகள் யாவரும் நல் வீரத்தோடு இருக்க வேண்டும் என்று வினவுகின்ற மாந்தர்களுக்கு நல்நிலையாய் அவ்வேலவனின் திருவேல்தனை திரு கைங்கரியமாக செய்து வைக்கின்ற மாந்தர்களுடைய குலமது நல் திருவேலவனின் வேல் பொருந்திய வீரத்தோடு வலம் வருகின்ற திரு குழந்தைகளை பெற்று நிற்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே, அக்குழந்தைகள் முருகன் போன்று வீரமிக்கவர்களாக வரம் வருகின்ற வளம் வருகின்ற வருள் வரம் கொடுக்கின்ற சித்தனே, ஆறுமுகனாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு உலக ஆனந்தம் கொண்டு இவ்வுலகுதனில் இருக்கின்ற யாவரும் நல்நிலைதனை பெற வேண்டும் என்று அவாகொண்டு உம்மை வந்து நாடி நின்று எமக்கு ஏது வேண்டாம், எம் குலத்திற்கும் ஏது வேண்டாம், உலகமது உய்ய வேண்டும், அனைவரும் நல்நிலையாய் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு ஓர் ஆகமம் என்றால் சரணாகதி என்ற ஆகமத்திற்கு நிகரான ஓர் ஆகமம் அதற்கு கிடையாது என்று அருள்நிலையாய் வரம் கொடுக்கின்ற சித்தனே சரணாகதி கொண்டு உலகமதில் இருக்கின்ற அனைவரும் நல்நிலை பெற வேண்டும் என்று ஒருவன் வேண்டி நிற்பானாயின் அவர்கள் வேண்டுதலே மிகப்பெரிய கைங்கரியமாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் வேண்டா நிலைதனில் அனைத்தையும் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழையாய் வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு பே பெருமகா ஆனந்தம் பெற வேண்டும் என்று உம்மை நாடி வருகின்ற மாந்தர்கள் பேரானந்தம் சிவமகா வாலை சித்தன் கல்கி அவதாரமாக இருக்கின்றான், இக்கலியிலிருந்து காக்க வந்துவிட்டான் என்று ஆனந்தம் கொண்டு வருகின்றார்கள். அது பேரானந்தமாக சிவமகா வாலை சித்தனின் சீடனாக அமர்கின்ற அப்பேரானந்தம், அப்பேரானந்தத்தில் மெஞ்ஞானத்தை அடைகின்ற உயர்மகா ஆனந்தத்தை அவர்கள் பெற நீர் ஒவ்வொரு நாளும் அறிவுரைதனை உரைக்கின்றீர். ஆனால் உரைக்கின்ற அறிவுரை அவர்கள் செவியில் சென்று சிந்தையில் தட்டிதான் நிற்கின்றது. சிந்தையை முழுவதுமாக சிதைத்து அவர்கள் வினையை சிதைத்து சிந்தைதனை உயர் ஞான சிவநிலைதனை அடைகின்ற மெஞ்ஞான நிலைக்கு அதை வளர்ப்பதற்கு அவர்கள் வினை சிறிது தடையாக இருக்கின்றது. அந்நிலைதனை அகல்வதற்கு நல்நிலையாய் சிவசபைதனிலே நல் சிந்தை கொண்டு வருகின்ற மாந்தர்களுக்கு நல்நிலையாய் அவர்கள் அமர்ந்து சென்று உம்முடைய சிவசபைதனிலே உம் உரைகளை கேட்பதற்கான கைங்கரியங்களை செய்கின்ற மாந்தர்களுக்கு மிக எளிதாக அவர்கள் சிந்தைக்குள் நீர் உரைக்கின்ற உயர்ஞான நிலைகள் புரிந்து அவர்கள் பூரிப்படைந்து உயர் ஞானத்தை அடைகின்ற ஞானம் எதுவென்பதை அவர்கள் அடைந்து நல்நிலையாய் வலம் வருகின்ற வரம் பெற்று வருகின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று பால திரிபுர சுந்தரியாய் வாழ்த்துகின்றோம். பாலகியாய் வாழ்த்துகின்றோம். நல் ரிஷிகளுக்கு மதி கொடுத்தவளாய் ரிஷிமதியாய் வாழ்த்துகின்ற ஆனந்தத்தில் இருக்கின்ற பொழுது அரிஷியின் ஞானம் அது எமக்கு வேண்டும் என்று இருப்பவர்கள். சித்தன் ஒரு நிலை, சித்தன் நிலையிலேயே பல நிலைகள் இருக்க அச்சித்தர்களில் உயர்நிலையாய் ரிஷி என்ற நிலை தம்மை சூழ்ந்திருக்கின்ற இடங்களை ஆண்டு கொண்டு சித்த நிலை எதுவென்பது சிவநிலை எதுவென்பதை உணர்ந்தவன் ரிஷி. அந்நிலைதனை ஒருவன் அடைய வேண்டும் என்று உம்மிடம் வேண்டி நிற்பாராயின் என்றும் சிவசபைதனிலே சிவமகா வாலை சித்தனுக்கு தொடர்ந்து பத்து மண்டல நாளுக்கு நிகரான அன்னதானங்கள் சிவசபையில் நடந்தேறுகின்றதுக்கு நிகரான உணவு நிலைகளை அவன் அவன் தகுதிக்கு ஏற்றாற்போல் செய்கின்ற பொழுது உண்மையாய் அப்பத்து மண்டல நாளுக்குள் ஒவ்வொருவனும் தச தீட்சையது பெற்ற நிலைக்கு நிகரான ஞானத்தை பெற்று வலம் வருகின்ற அந்நிலை அதை கொடுக்கின்ற சித்தனே வரும் காலங்களில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கி ரிஷியாய் நல்மதி கொண்டு வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நல்மதி கொண்டவளாய் நல்மதி கொடுப்பவனை வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் மிக்க சித்தனாய் நீர் இருக்க உம்மை வருகின்ற யாவருக்கும் அவ்வானந்தத்தை நீர் கொடுக்க அவ்வானந்தம் என்றும் எம்மை விட்டு அகன்றுவிடக்கூடாது, எமக்கு அகங்காரம் வந்துவிடக்கூடாது என்ற நிலையில் இருக்கின்ற மாந்தர்களுக்கு நல்ல ஆகாரமாய் நம் சிவசபைதனிலே இருக்கின்ற கோமாதா பூஜைக்கு வருகின்ற அக்கோவிற்கான அருள் ஆகாரம் அதை கொடுக்கின்றவர்களுக்கு என் நிலையிலும் அகங்காரம் அது வராது எழாது காக்கின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் எம் நிலைகள் எம்மால் எவ்வித பொருள் நிலைதனையும் உமக்கு கொடுக்க இயலாது. ஆனால் நீர் கொடுக்கின்ற அனைத்து நிலைகளும் எமக்கு வேண்டுமென்றால் அதற்கு சரணாகதியை தவிர பெரும் ஆகமம் ஏதுமில்லை என்ற பொழுதும் அவரவர்கள் சரணாகதியோடு சிவசபைதனிலே அவர் தகுதிக்கு ஏற்றாற்போல் செய்கின்ற சிறு சிறு பணிவிடைகளும் அவ்வுயர்நிலை ஆனந்த நிலையோடு உயர்ஞான நிலைதனையும் அவர்களுக்கு கொடுக்கின்ற நல்நிலையாய் வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழையாய் வடக்கு வா செல்வியாய் பால திரிபுர சுந்தரியாய் வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் உம் சிவசபைதனிலே இருக்கின்ற மாந்தர்கள் நல்மாந்தர்களாக அமர்கின்ற அத்தருணமதில் அவர்கள் மனமது அம்மனமாய் அமர்ந்து அம்மனம் சிவமணமாய் சிவமகா வாலை சித்தனின் அருள் மனமது வீசுகின்ற நல் மணமிக்க மலராய் அவர் மனமது மாறி நிற்கின்ற பொழுது அவர்களுக்கு உயர் ஞானத்தின் வாசனையது அவர்கள் உரையிலிருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வடிவில் வெளிவருகின்றது. அவ்வாறு வெளிவருகின்ற அந்நிலை உயர்நிலை. அவ்வுயர்நிலைதனை உணர வேண்டும், விரைவாக உணர வேண்டும். அதற்கு ஓர் நல்நிலை வேண்டுமென்றால் என்ன செய்வது? கிளை சபைதனை அமைத்திருக்க அக்கிளை சபையில் மாதத்திற்கு ஓர் முறை தொடர்ந்து பத்து மாதங்கள் ஒருவன் அங்கு சற்சங்கம் அது நிகழ்த்த உம்மை அழைப்பானாயின் அவ்வுயர்நிலை ஒருவன் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தாங்கி தனி சபை அமைத்து அத்தனி சபை சிவமகா வாலை சித்தனின் கிளை சபையாக அமைந்து அச்சபையில் அவன் நல் ஆசான் நிலை கொண்டு நல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் நிலை கொண்டு அருள் வரம் பெற்ற சித்தனாய் நல் மாந்தனாய் இவ்வையகமதில் மதிதேடி அலைகின்ற மாந்தர்களுக்கு நல் வழிகாட்டும் நல் ரிஷி மாந்தனாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் உமது அருள்நிலை பெற்ற சற்சங்கம நிகழ்வின் மூலம் அச்சற்சங்கம நிகழ்விற்கு செய்கின்ற கைங்கரியங்கள் மூலம் ஒவ்வொருவரும் ஒருவர் செய்யலாம் அல்லது பல நபர்கள் இணைந்து செய்யலாம். ஒவ்வொருவரும் சிவசபையில் நடக்கின்ற சற்சங்கங்கள் மட்டுமல்லாது ஆங்காங்கு நடக்கின்ற கிளை சபை சற்சங்கங்களுக்கும் அவை நடந்தேறுவதற்கான கைங்கரியங்களை ஒருவர் இருவர் பலரென்று இணைந்து செய்கின்ற பொழுது அவர்கள் அச்சற்சங்கம் அது முடிவதற்கு உள்ளாக அவர்கள் எதை வேண்டி அன்று அச்சற்சங்கம நிகழ்விற்கு கைங்கரியம் செய்தார்களோ அந்நிலை அச்சற்சங்கம் முடிவதற்குள் நடந்தேறுகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று அருள்நிலை சித்த நிலை கொடுக்கின்ற வாழையாய் வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் இவ்வாழையின் வடிவெடுத்து வந்த வாலை சித்தனே, உம் அருள்தனிலே எமக்கு நல்நிலை கொண்ட குடியது உயர்ந்து நிற்கின்ற பொழுது எம் குடி எக்காலத்திலும் தாழ்விட தாழ்வு அடைந்துவிடக்கூடாது. அவர்கள் எந்நிலைதனிலும் எம்மையும் மறந்துவிடக்கூடாது. சிவமகா வாலை சித்தனாகிய யாம் வழிகாட்டிய சித்தனாய் எம் குலத்திற்கு வழிகாட்டிய வாலை சித்தனாய் இருக்கின்ற உம்மையும் மறந்துவிடக்கூடாது என்ற மாந்தர்களுக்கு தம் இல்லத்தில் ஒரு முறையேனும் ஒருவர் சற்சங்கமது இல் சபை சற்சங்கமாக தமது வாழ்நாள் தனிலே நிகழ்த்தி கொண்டு அங்கு வருகின்ற மாந்தர்களுக்கு நிகரான நல்நிலை கொண்ட கைங்கரியங்களை செய்கின்ற பொழுது அவர்கள் குடி என்றும் சிவமகா வாலை சித்தனை மறவா குடியாய் நல் மதிபெற்ற குடியாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நல்மதி கொண்ட ரிஷிமதியாய் வாழ்த்துகின்றோம் யாம் வாழை. பேரானந்தம் கொண்டிருக்க ஆனந்தத்தில் வாழையவள் ஆகமம் உரைத்தாளா, அருள் வாக்கது உரைத்தாளா, அல்லது வாழ்த்துதனை உரைத்தாளா என்றால் அனைத்தையும் உரைக்க வைத்த சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம் சித்தனே. இணைந்து உரைக்கின்ற உரை வாழ்த்துதலால் வர வேண்டும், ஆனால் அவை நல்வாக்காக வர வேண்டும் என்று அருள் வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று பால திரிபுர சுந்தரியாய் வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு பெருமகா ஆனந்தம் கொண்டு உம்மை நாடுகின்ற மாந்தர்களுக்கு நல்ல ஆனந்தத்தையும் பரிசளித்து என் நிலையும் வேண்டா நிலைதனில் யாம் உரைத்த எவ்வாகமும் வேண்டா நிலைதனில் அவர்களுக்கு அனைத்தையும் பக்குவப்படுத்தி கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று பக்குவமாய் யாம் பால திரிபுர சுந்தரி வாழ்த்துகின்றோம். நல்பாலகியாய் யாமிருக்க இப்பாலகியை காண வேண்டுமென்றால் எவ்வாகமம் வேண்டுமென்று வேண்டுகின்ற மாந்தர்களுக்கு இவ்வாலகியின் அருள் வடிவாய் பால திரிபுர சுந்தரியின் திருவடிவாய் இருக்கின்ற வடக்குவா செல்வியின் கோபுரத்திற்கு நிகரான அடிக்கு நிகரான அக்கைங்கரிய அடிக்கு நிகரான உயர்மாத்து நிலை கொண்ட உயர்மாத்து நிலையாய் உயர் மாற்ற நிலையாய் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சித்தனுக்கு சித்தன் எடைக்கு நிகரான நிகழ் நிகரான அருள்நிலை கொண்ட உணவு கைங்கரிய அன்னதான கைங்கரியம் அதை செய்கின்ற பொழுது வாழையின் திருவடிவுதனை சூட்சமமாகவும் இயல்பாகவும் நல்நிலை கொண்டு எப்பொழுதும் இணைந்திருக்கின்ற அருள்வரமாய் காண்கின்ற அருள்வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அருள்நிலை கொண்ட வாழையாய் வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்ட சித்தனாய் நீரிருக்க உம்மை நாடுவோர்களுக்கு அவ்வானந்தத்தை அகமகிழ்வோடு பகிர்ந்திருக்க புண்ணியங்களை நீர் வேண்டா நிலைதனிலே உம் சிவசபைதனிலே வந்து அமர்பவர்களுக்கு எவ்வித வேண்டுதலும் இல்லா நிலைதனிலே நீர் பகிர்ந்து கொண்டிருக்க எமக்கு இந்நிலை செய்தால்தான் எமக்கு மன திருப்தி என்றால் யாம் உரைத்த அனைத்து நிலைகளையும் ஒருவர் செய்கின்ற பொழுது அதில் ஏதேனும் ஒரு நிலைதனை செய்து அதற்கு நிகரான அனைத்து நிலைகளையும் வரமாக பெற்று செல்கின்ற அருள் வரம் அதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று பால திரிபுர சுந்தரியாய் வாழ்த்துகின்றோம். சிவசபை அது உயர்கின்றது. சிவை சபையோடு சேர்ந்த நல்மாந்தர்களும் சித்தர்களாக ஒவ்வொரு சித்த படிநிலைகளும் உயர்கின்றார்கள். சித்தனந்து வந்த நிலைதனில் அகத்தியனும் வாலை சித்தனும் பட்டம் கொடுத்து விடுகின்றீர். அப்பட்டம் அதை என்றும் தம்மை விட்டு பறிகொடுத்து விடாது அவை சித்த நிலையில் ஒரு அடியில் இருந்து பல்வேறு சித்த படிநிலைகளில் உயர்கின்ற சித்தர்களாக சித்த ஆடுகின்ற சித்தர்கள், முதலில் சிந்தை தெளிந்த சித்தன், சித்தாடுகின்ற சித்தன் என்று பல்வேறு சித்த படிநிலைகள் இருக்கின்ற பொழுது அவ்வுயர் படிநிலைகளில் ஒவ்வொருவரையும் உயர்த்துகின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் பால திரிபுர சுந்தரி வாழ்த்துகின்றோம். சித்தர்களின் தலைவி என்று நீர் அனுதினமும் உரைக்கின்றீர். அச்சித்தர்களுக்கு தலைவியாய் யாம் அமர்ந்திருக்க, இத்தலைவியின் அருள் வடிவாய் நீர் அமர்ந்திருக்க, எம்மை காட்டிலும் உயர் ஆற்றல் கொண்ட சித்தனாய் புண்ணியங்களின் வடிவாய் நீர் இருக்க, உம்மோடு யாம் இருக்க, உம்மை நாடுகின்ற மாந்தர்கள் அகங்காரம் இல்லா நிலைதனில் தன் அகந்தையதை அளிக்கின்ற பொழுது அவர்களுக்குள் உம்மோடு யாம் அமர்ந்திருக்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே அமர்கின்ற பொழுது அவர்கள் சித்தனாக ரிஷியாக மாறுகின்ற அருள் வரமதை இணைத்து கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு யாம் பால திரிபுர சுந்தரியாய் சித்த தலைவியாய் வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு யாம் வாழ்த்திய அகமகிழ்வோடு ஆனந்தத்தோடு இவ்வதிகாலை வேளைதனில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம் சித்தனே நீர் வாழி என்று உரைத்து அருள்நிலையாய் நல்நிலையாய் சபையது உயர்ந்திருக்க சபையாய் நீரே உயர்ந்திருக்கின்ற அருள் வரமதை இவ்வையகத்துக்கு கொடுத்து இவ்வையகத்தில் களி என்பது என்றும் மிச்சமில்லாது அது வடிந்தோடுகின்ற அருள்நிலையாய் கங்கா நதிநீரால் சுத்தம் பட் சுத்தம் செய்யப்பட்ட நல்வடிகாலாய் மாறியிருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி என்று நல் வடிவழகியாய் பால திரிபுர சுந்தரி வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.